ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து கவலைக்கிடமாக வந்து இருக்காங்க. என் புருஷன் வந்து வந்து கனடாவுக்கு வந்து போகிறாரு, ஆனால் வந்து எங்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிடுறாங்க. சரி ஓகே, மன உளைச்சலுக்கு ஆளானது நம்ம மல்லி வந்து சும்மா இருப்பாங்கன்னு நினச்சிங்களா? இருந்தாலுமே வந்து நம்ம விஜய்க்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து பேக் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்க அக்கா இருந்துட்டு என்ன தான் இருந்தாலையும் வந்து அவள் வந்து இந்த வீட்டுக்கு வந்த ஒரு விரோதி மாதிரிடா, அவளை வந்து நீ வந்து சீண்ட கூட சீண்டாத அப்படின்ற மாதிரி வந்து நீ விஜயை வந்து பழக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. சரி ஓகே, விஜய்க்கு என்ன தான் சொன்னாலையும் வந்து புரியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் வந்து கனடா வந்து போயிட்டீங்கன்னா என்னை யாருப்பா வந்து ஒழுங்காக வந்து ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் விடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லாததெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன்னை வந்து அத்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு வந்து விடுவாங்க, அத்தையே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அத்தை அத்தை கூடலாம் வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து போக மாட்டேன், என்னால் வந்து போக முடியாது அவங்க கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து அடம் பிடிக்கிறாங்க. நீ வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கூட தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படியோ ஒன்று வந்து ஸ்கூலுக்கு வந்து போய் தான் ஆகணும், அதை வந்து யாராலையும் வந்து தடுக்கவே முடியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குணசேகரன் வந்து சொல்லி சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளைண்ட் கூட வந்து கனடாவில் வந்து மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்கை வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து பெரிய ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவுக்குள்ளேயே வந்து வரப்போகுது. அந்த ப்ராஜெக்ட்டையும் கனடா ப்ராஜெக்ட்டையும் அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்குள்ளே வர்ற எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து நமக்கு தான் வந்து வரப்போகுது. நம்ம ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக வந்து ஆகிடுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம உதயகுமார் வந்து சொல்லி சொன்னார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் மேனேஜர் சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து களத்தில் வந்து இறங்க போகிறாரு. அதனால தான் வந்து அந்த இன்டர்வியூக்கு வந்து நம்ம விஜயை வந்து கிளம்ப போகிறாரு. கிளம்பி வந்து என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து விஜயால் வந்து கண்டிப்பாக வந்து கனடா வந்து போக முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்குன்றம்போது நெக்ஸ்ட் வீக்கில் வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்து ஒரு நாளைக்குள்ளேயே வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்து வரப்போகுது, அந்த மாதிரி வந்து நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்து தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து அனுப்புவாங்களா அனுப்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தான் தெரியும். விஜய் மல்லி வந்து என்ன தான் சொன்னாலையும் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு நீ எல்லாம் ஒரு ஆளாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய ஆள், சொல்லிட்டு வந்து உடனே வந்து கிளம்பக்கூடிய ஆளும் தான் நம்ம விஜய் இருந்துட்டு. ஆனால் விஜய் மல்லி பேச்சை வந்து கேட்காம விஜய் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு வந்து போனாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த ச சக்ஸஸ்ஃபுல்லான வந்து ஒரு மீட்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இங்கே வந்து விஜய் கிளம்பவும் நம்ம மல்லிக்கு வந்து தொந்தரவு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கனடா வந்து கிளம்பிடுறாரு. இங்கே வந்து மல்லிக்கு வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மல்லியை வந்து வீட்டை விட்டே வந்து துரத்தி அடிக்கிறாங்கங்க. எதுக்காகடா துரத்தி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்த உனக்கு அவ்வளோ தாண்டி மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாததெல்லாம் வந்து சொல்லி நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கான வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும். சரி ஓகே, இப்படியா இவங்க வந்து மல்லி வந்து வீட்டை விட்டு போயிட்டா, அவள் வந்து வீட்டு உன்னை வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டை விட்டே வந்து போயிட்டாடா, பாரு அவளெல்லாம் நீ வந்து ஒரு ஆளுன்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இப்போ அவளே வந்து உன் வீட்டை விட்டு வந்து போயிட்டா, அவளெல்லாம் நீ வந்து இதுக்கப்புறம் வந்து என்னென்னு கூட ஏழு எடுத்து கண்டுக்காத அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அக்கா தான் வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நம்ம ரஞ்சிதா இருக்கல, நம்ம ரஞ்சிதாவே வந்து நான் வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது மறுபடியும் ஒரு கல்யாணமா நம்ம விஜய்க்கு? கல்யாணத்து மேலே கல்யாணம் பண்ணிகிட்டே இருப்பார் போல், எத்தனை கல்யாணம் தான் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொ பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.